திருவாசகம் 45, யாத்திரைப் பத்து. திருச்சிற்றம்பலம்.
பூவா சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை. பூவா சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை. ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் ஒருக்கும் வெல்ல கருணையினால். ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் ஒருக்கும் வெல்ல கருணையினால். ஆ என்ன பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருபடுமின். ஆ என்ன பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருபடுமின். போவோம் காலம் வந்தது காண். போவோம் காலம் வந்தது காண். பொய்விட்டுடையான் கழல் புகவே. பொய்விட்டுடையான் கழல் புகவே. பூவா சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை. ஓவாதுள்ளம் கலந்துணர்வாய் ஒருக்கும் வெல்ல கருணையினால். ஆ என்ன பட்டு அன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருபடுமின். போவோம் காலம் வந்தது காண். பொய்விட்டுடையான் கழல் புகவே. பொய்விட்டுடையான் கழல் புகவே. புகவே வேண்டா புலன்களின் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள். புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள். மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து. நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட. நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட.
தகவே உடையான் தன்னை சார, தகவே உடையான் தன்னை சார தளராதிருப்பார் தாம் தாமே. தகவே உடையான் தன்னை சார தளராதிருப்பார் தாம் தாமே. புகவே வேண்டா புலன்களில் நீர் புயங்க பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமின் மிக்க எல்லாம் வேண்டா போக விடுமின்கள். நகவே ஞாலத்துள் புகுந்து நாயே அனைய நமையாண்ட தகவே உடையான் தன்னை சார தளராதிருப்பார் தாம் தாமே. தளராதிருப்பார் தாம் தாமே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசம்மார் என்ன மாயம் இவை போக. யாமார் எமதார் பாசம்மார் என்ன மாயம் இவை போக. கோமான் பண்டை தொண்டரோடும் அவன் தன் குறிப்பே குறி கொண்டு. கோமான் பண்டை தொண்டரோடும் அவன் தன் குறிப்பே குறி கொண்டு போமாரமைமின் பொய் நீக்கி, போமாரமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. போமாரமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் யாமார் எமதார் பாசம்மார் என்ன மாயம் இவை போக. கோமான் பண்டை தொண்டரோடும் அவன் தன் குறிப்பே குறி கொண்டு போமாறமைமின் பொய் நீக்கி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை. கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். செடிசேர் உடலை செல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். பொடிசேர்மேனி புயங்கன் தன், பொடிசேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. பொடிசேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. அடியாரானீர் எல்லீரும் அகல விடுமின் விளையாட்டை. கடிசேரடியே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. செடிசேருடலை செல்ல நீக்கி சிவலோகத்தே நமை வைப்பான். பொடிசேர்மேனி புயங்கன் தன் பூவார் கழற்கே புகவிடுமே. பூவார் கழற்கே புகவிடுமே. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. உடையான் அடிகீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒருபடுமின்.
உடையான் அடிகீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைப்பட்டுருகி போற்றுவோம். புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. விடுமின் வேள்வி வேட்கை நோய். விடுமின் வெகுளி வேட்கை நோய் மிக ஓர் காலம் இனி இல்லை. உடையான் அடிகீழ் பெரும் சாத்தோடு உடன் போவதற்கே ஒரு படுமின். அடைவோம் நாம் போய் சிவபுரத்துள் அணியார் கதவது அடையாமே. புடைப்பட்டுருகி போற்றுவோம் புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புயங்கன் ஆழ்வான் புகழ்களையே. புகழ்மின் தொழுமின் பூ புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு. புகழ்மின் தொழுமின் பூ புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு. இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறடையாமே. இகழ்மின் எல்லா அல்லலையும் இனி ஓர் இடையூறடையாமே. திகழும் சீரா சிவபுரத்து சென்று சிவன்தாள் வணங்கி நாம். திகழும் சீரா சிவபுரத்து சென்று சிவன்தாள் வணங்கி நாம். நிகழும் அடியார் முன் சென்று நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நெஞ்சம் உருகி நிற்போமே. புகழ்மின் தொழுமின் பூ புனைமின் புயங்கன் தாளே புந்தி வைத்திட்டு இகழ்மின் எல்லா அல்லலையும் இனியோர் இடையூர் அடையாமே. திகழும் சீரார் சிவபுரத்து சென்று சிவன்தாள் வணங்கி நாம் நிகழும் அடியார் முன் சென்று நெஞ்சம் உருகி நிற்போமே. நெஞ்சம் உருகி நிற்போமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பாம் பொதிர்மேனி பொற்பால் ஒப்பு ஆம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. பொற்பால் ஒப்பு ஆம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒருபடுமின். நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒருபடுமின். பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமானே. பெறுதற்கரியன் பெருமானே. நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. பொற்பால் ஒப்பு ஆம் திருமேனி புயங்கன் ஆழ்வான் பொன்னடிக்கே. நிற்பீர் எல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒருபடுமின். பிற்பால் நின்று பேழ்கணித்தால் பெறுதற்கரியன் பெருமாளே. பெறுதற்கரியன் பெருமாளே.
பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கால். பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கால். அருமால் உற்று பின்னை நீர், அருமால் உற்று பின்னை நீர் அம்மாழுங்கி அரற்றாதே. அருமால் உற்று பின்னை நீர் அம்மாழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேத்திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து. திருமாமணி சேத்திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து. திருமாலறியா திருப்புயங்கன், திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. பெருமான் பேரானந்தத்து பிரியாதிருக்க பெற்றீர்கால். அருமால் உற்று பின்னை நீர் அம்மாழுங்கி அரற்றாதே. திருமாமணி சேத்திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து. திருமாலறியா திருப்புயங்கன் திருத்தாள் சென்று சேர்வோமே. திருத்தாள் சென்று சேர்வோமே. சேர கருதி சிந்தனையை திறந்த வைத்து சிந்திமின். சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின். போரில் பொலியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம். போரில் பொலியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம். ஆர பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்துவீர். ஆர பருகி ஆர்வம் கூர அழுந்துவீர். போர புரிமின் சிவன் கழற்கே, போர புரிமின் சிவன் கழற்கே, பொய்யில் கிடந்து புரளாதே. போர புரிமின் சிவன் கழற்கே, பொய்யில் கிடந்து புரளாதே. சேர கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின். போரில் பொலியும் வேல் கண்ணால் பங்கன் புயங்கன் அருளமுதம் ஆர பருகி ஆராத ஆர்வம் கூர அழுந்துவீர். போர புரிமின் சிவன் கழற்கே, பொய்யில் கிடந்து புரளாதே, பொய்யில் கிடந்து புரளாதே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார், மருள்வீர் பின்னை மதிப்பாரார், மதியுள் கலங்கி மயங்குவீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார், மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோகக் கோன் திருப்புயங்கன். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோகக் கோன் திருப்புயங்கன். அருளார் பெறுவார் அகலிடத்தே, அருளார் பெறுவார் அகலிடத்தே, அந்தோ அந்தோ அந்தோவே. அருளார் பெறுவார் அகலிடத்தே, அந்தோ அந்தோ அந்தோவே. புரள்வார் தொழுவார் புகழ்வாராய் இன்றே வந்து ஆளாகாதீர். மருள்வீர் பின்னை மதிப்பாரார், மதியுள் கலங்கி மயங்குவீர். தெருள்வீராகில் இது செய்மின் சிவலோகக் கோன் திருப்புயங்கன்.
அருளார் பெறுவார் அகலிடத்தே. அந்தோ அந்தோ அந்தோவே. அந்தோ அந்தோ அந்தோவே.
திருச்சிற்றம்பலம்.